நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல், மனிதுரிமைகளை பாதுகாப்பதில் இலங்கை உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கனடா, மலாவி, மாண்டினிக்ரோ, வடக்கு மெசிடோனியா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் இணைந்து கடந்த செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையின் 60வது கூட்டத்தொடரில் பிரேரணையொன்றை முன்வைத்தன. அதனை அடுத்து அக்டோபர் 1ஆம் தேதி Albania, Austria, Canada, Costa Rica, Croatia, Estonia, Germany, Iceland, Ireland, Italy, Lithuania, Luxembourg, Malawi, Malta, Montenegro, Netherlands, New Zealand, வடக்கு Macedonia, Norway, Portugal, Romania, Slovakia, Slovenia, Spain, Switzerland மற்றும் ஐக்கிய ராச்சியம் உள்ளிட்ட 30 நாடுகள் இணைந்து இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதை மையமாக கொண்ட திருத்தப்பட்ட வரைவு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் கூட்டாக முன்வைத்தன. இந்த தீர்மானம் அரசியல் அதிகார பகிர்வுக்கான தனது உறுதிமொழிகளை நிறைவேற்ற வேண்டும் என இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதுடன் தேசிய நல்லிணக்கத்திற்கும் அனைத்து மக்களும் மனித உரிமைகளை முழுமையாக அனுபவிப்பதற்கான அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடாத்துவதன் மூலம் அதனூடாக குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள மாகாண சபைகள் இலங்கை அரசியலமைப்பின் 13வது திருத்தத்திற்கு இணங்க திறம்பட செயற்படுவதை இலங்கை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் குறித்த தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல்கள் குறித்த குற்றச்சாட்டுகள் குறித்து உடனடி, முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைகளின் தேவை குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த செயல்முறைகளில் பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்களது பிரதிநிதிகளையும் முழுமையாக சேர்ப்பதன் முக்கியத்துவத்தை இந்த தீர்மானம் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை இந்த தீர்மானம் வரவேற்றுள்ளதுடன் இந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்படுதல் தொடர்ச்சியாக தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களை அதிகமாக பாதிப்படைய செய்துள்ளமை கவலை அளிப்பதாகவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கவும் அதனை ரத்து செய்வதை விரைவுபடுத்தவும் எதிர்காலத்தில் கொண்டுவரப்படும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் சர்வதேச மனிதுரிமைகளின் தரநிலைகளுக்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் குறித்த தீர்மானம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. நிகழ்நிலை காப்பு சட்டத்தை திருத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழியை இந்த வரைவு ஒப்புக்கொள்வதாகவும் மாற்றங்கள் ஏதுமிருப்பின் அவற்றை முன்மொழிவதற்காக குழு ஒன்றை நியமித்துள்ளமையை வரவேற்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சட்டத்தில் நீதித்துறை மேற்பார்வை தொடர்பான குறைபாடுகள் மற்றும் பரவலாக வரையறுக்கப்பட்ட குற்றங்கள் சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளிப்பாட்டுக்கான உரிமைகளை பாதுகாக்க விரைவான திருத்தங்கள் அவசியம் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
Sri Lanka Participated in discussions on this resolution in a spirit of open and constructive engagement demonstrated throughout in our interactions with this Council.
இந்த தீர்மானத்தின் மீதான விவாதங்களில் இலங்கை ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டுடன் பங்கேற்றது. இலங்கையால் முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் குறித்து இணைக்குழுக்கள் வழங்கிய ஆதரவை நாம் பாராட்டுகின்றோம்.
We appreciate the core group's engagement on amendments proposed by Sri Lanka.
எவ்வாறாயினும் சில முக்கிய விடயங்களில் எமக்கு உடன்பாட்டை எட்ட முடியாமைக்கு நாம் வருந்துகின்றோம்.
We, however, regret that we couldn't find agreement on certain key concerns for us.
வரைவு தொடர்பிலான ஆக்கப்பூர்வமான பங்கேற்பிற்காக அனைத்து பிரதிநிதிகளுக்கும் நாம் நன்றி தெரிவிக்கின்றோம்.
We thank all delegations for their constructive participation on the draft text and particularly wish to thank very sincerely those countries which made positive suggestions during informal consultations and bilateral meetings.
முறைசாரா ஆலோசனைகள் மற்றும் இருதரப்பு கூட்டங்களின் போது நேர்மறையான பரிந்துரைகளை வழங்கிய நாடுகளுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
As we had indicated from the beginning to the core group, a fundamental issue with the text is the reference to Resolution 51/1 of 2022, denoting the external evidence gathering mechanism on Sri Lanka within the OHCHR, which in our view is an unprecedented and ad hoc expansion of the Council's mandate.
நாம் எமது இணைக்குழுக்களுக்கு ஆரம்பம் முதலே கூறியதைப் போன்று மனித உரிமைகள் பேரவைக்கு உட்பட்டு இலங்கை மீதான வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையை குறிக்கும் 2022ஆம் ஆண்டின் 51(1) தீர்மானம் தொடர்பிலேயே எமது அடிப்படை பிரச்சினை காணப்படுகின்றது. இது எமது பார்வையில் ஆணைக்குழுவின் முன்னோடி இல்லாத மற்றும் தற்காலிகமான விரிவாக்கமாகும்.
During the interactive dialogue on 8 September, the Honorable Minister of Foreign Affairs reiterated that Sri Lanka does not accept the external mechanism set up by the OHCHR, labeled as the Sri Lanka Accountability Project, at a time when the government is continuing to strengthen domestic institutions based on its genuine commitment to reconciliation and human rights in the interests of our own people.
September 8ஆம் திகதி நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டம் என பெயரிடப்பட்ட OHCHR தயாரிக்கப்பட்ட வெளிப்புற பொறிமுறையை Ilangai ஏற்கவில்லை என வெளிவிவகார அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். தற்போது அரசாங்கம் தமது சொந்த மக்களின் நலனுக்காக நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளுக்கான உண்மையான அர்ப்பணிப்புடன் உள்நாட்டு நிறுவனங்களை வலுப்படுத்தி வருகின்றது.
These processes include strengthening the independent offices on missing persons and reparations and the Office for National Unity and Reconciliation, as well as the operationalization of a Truth and Reconciliation Commission and an independent public prosecutor's office.
காணாமற்போன ஆட்கள் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டிற்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம், உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு மற்றும் சுயாதீன சட்டத்தரணிகள் அலுவலகத்தை செயற்படுத்துதல் ஆகியவை இந்த செயல்முறைகளில் அடங்குகின்றன. மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்குட்பட்ட திட்டப்பணிகளின் நம்பகத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை, நிதி ஒதுக்கீடுகள் குறித்து இலங்கையும் பல நாடுகளும் பலமுறை கேள்வி எழுப்பியுள்ளன.
Sri Lanka, as well as many other countries, have repeatedly questioned the credibility and transparency of how this project within the OHCHR was set up, its work, and the budget allocated to it.
4 ஆண்டுகளுக்கு பின்னரும் இந்த திட்டத்தின் மூலம் இலங்கை மக்களுக்கு கிடைத்த நன்மைகளை இந்த ஆணைக்குழு இதுவரை காணவில்லை. உயர்ஸ்தானிகரின் அறிக்கையின் உள்ளடக்கங்களிலிருந்தும் இது தெளிவாக தெரிகின்றது.
After 4 years of its existence, this council is yet to see any benefits of this project for the people of Sri Lanka.
இதனை நீட்டிப்பது இலங்கையில் பிளவுகளை உருவாக்கவும் சமூகங்களை பிளவுபடுத்த முயற்சிக்கும் சுயநலவாதிகளின் நலன்களுக்கு மாத்திரமே உதவும்.
This is clearly evident from the contents of the High Commissioner's report as well.
அத்துடன் இந்த அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எதிர்மறையான விளைவை இது ஏற்படுத்தும்.
The extension of this mandate will only serve the interests of elements with vested interests seeking to create divisions and polarize the communities in Sri Lanka, and will be counterproductive to the government's efforts.
தலைவர் அவர்களே, மனித உரிமைகள் தொடர்பான விடயங்களை நிவர்த்திப்பதற்கு உண்மையான தேசிய உரிமை செயன்முறைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுகின்றன என்பதை நாம் உறுதியாக நம்புகின்றோம்.
Mr. President, we firmly believe that genuine nationally owned processes are best placed to address matters relating to human rights.
தேசிய செயன்முறைகள் எம் நாட்டில் வேரூன்றியுள்ளன. இவை தனித்துவமான உணர்திறன்களை கொண்ட விடயங்களை அங்கீகரிக்கின்றன. அத்துடன் அது குறித்த நடவடிக்கைகளை மிகவும் திறமையாகவும் பயனுள்ளதாகவும் செயற்படுத்துகின்றன.
National processes are rooted in the local context, allow for greater ownership, recognize unique sensitivities, and make implementation of action more efficient and effective.
குறுகிய காலத்திற்குள் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள் குறித்து அரசாங்கம் தொடர்ச்சியான, நிலையான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது.
Within a short time, the government has taken a series of tangible and decisive steps on reconciliation and human rights.
எனவே உள்நாட்டு செயன்முறைகள் மூலம் தமது சொந்த மக்களின் உரிமைகளை முன்னேற்றுவதற்கான இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள Ilangai அனுமதிக்கப்படுவது நியாயமானதாகும்.
Therefore, it is only fair that Sri Lanka be allowed to seize this opportunity to advance the rights of its own people through domestic processes.
இந்த காரணங்களுக்காக கட்டாய சர்வதேச நடவடிக்கையுடன் நாம் உடன்படவில்லை.
For these reasons, we do not agree with coercive international action and we reject Resolution 60/L1 Rev 1 presented to this Council.
இந்த ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட 61 தீர்மானத்தை நாம் நிராகரிக்கின்றோம்.
தனது உள்விவகாரங்களை எவ்வித தலையீடும் அல்லது வெளிப்புற அழுத்தமுமின்றி இறையாண்மையுடன் கையாளும் அந்நாட்டின் சட்டப்பூர்வ உரிமையை நாம் மதிக்க வேண்டும்.
Against.
Thank you. I don't see any other delegation asking for the floor.
நன்றி. வேறு எந்த பிரதிநிதிகளும் விவாதத்திற்கான கோரிக்கையை முன்வைக்கவில்லை.
Is there a request for a vote? I see none.
வாக்கெடுப்புக்கான கோரிக்கை ஏதும் உள்ளதா?
May I take it that draft proposal L1?
கோரிக்கை இல்லை என்பது தெளிவாகிறது. ஆகவே வரைவு முன்மொழிவு L1 REB1 வாக்கெடுப்பின்றி ஏற்றுக்கொள்ளலாமா? ஆம், தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மிக்க நன்றி.
It is so decided. Thank you very much.
தமிழர்களுக்கான பொறுப்பு கூறும் விவகாரத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமே கண்ணுக்கு தென்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கின்றார்.
தமிழருடைய பொறுப்பு கூறுகின்ற விவகாரம் மனித உரிமை பேரவையிலே முடக்கப்பட்டு இருக்கின்ற வரைக்கும் அது வெறுமனே வெள்ளரசனுடைய, குறிப்பாக மேற்கு இந்திய வெள்ளரசனுடைய கருவியாக மட்டும்தான் தமிழர்களுடைய இன அழிப்பும் போர் குற்றமும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் பாவிக்கப்படும். மனித உரிமை பேரவைக்குள்ளே தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறல் முடக்கப்பட்டு இருக்கின்ற வரைக்கும் தமிழ் இன அழிப்பு வெறுமனே இந்த சர்வதேச வல்லரசுகளுடைய கருவியாக மட்டும்தான் பயன்படுத்தப்படும். நாங்கள் ஒரு தேவையற்ற அரங்கிலே எங்களுடைய விவகாரங்களை வலியுறுத்தி கொண்டு இருக்கிற வரைக்கும் உண்மையிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை. சர்வதேச கட்டமைப்புகளை வைத்துக்கொண்டு எங்களுக்கு இலங்கை அரசு மீது குற்றச்சாட்டி அந்த இலங்கை அரசு ICJல நிறுத்தப்படுவதற்கு எவ்வகையான அழுத்தங்களை நாங்கள் ஏற்படுத்தலாம் என்று சிந்திக்கிற இடத்திலே என்னுடைய அறிவுக்கு ICC மட்டும்தான் இன்றைக்கு கண்ணுக்கு முன்னுக்கு தெரிகிறது.
ஐநாவிலே மனித உரிமை பேரவையிலே எங்களுக்கு ஆதரவாக சர்வதேச நாடுகள் அங்கே அவர்களது ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இந்த புதிய அரசாங்கத்தின் மீது அந்த சர்வதேச தரப்பினருக்கு, நாடுகளுக்கு இன்று மனித உரிமை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நாடாக இலங்கை மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்போடு நாங்கள் அந்த மனித முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சட்டங்களை மாற்றுவதற்கும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த மனித உரிமை விடயத்திலே எங்கள் சர்வதேச ரீதியாகவும் ஆதரவு எங்களுக்கு பலமாக கிடைத்திருக்கின்ற விடயத்தை நாங்கள் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.